ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடன் தான் இனி இருக்கப் போகிறேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகிலிருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் சூழாமல் பாதுகாப்பேன். இன்று உன்னுடன் நான் இருக்கும் பொழுது நாளை பற்றிய சிந்தனை எதற்கு உனக்கு? நடப்பதை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாம் நன்றாகவே நடக்கும். வாழ்க்கை என்பது நாணயம் போல, இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும், மறந்து விடாதீர்கள். மறுபக்கமும் அதன் வாய்ப்பிற்காக காத்திருக்கும். நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். உனக்கு பெரிய கவலைகள் வேண்டாம். என்னிடம் நீ வைத்த பிரார்த்தனைக்கு நானே பொறுப்பு. என்னில் உன் பாரத்தை சுமத்திவிட்டு மனதை அமைதியாக வைத்துக்கொள். தனது வேலையை விட்டுவிட்டு சொத்தோ வருமானமோ எதுவும் இல்லாமல் நானும் என் மனைவியும் தெருவில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது என்று முறையிட்ட பக்தரான தாஸ்கனுவிற்கு பாபாவின் பதில் என்ன என்று தெரியுமா? உனக்கும் உன் குடும்பத்திற்கும் தேவையானவற்றை நான் வழங்குவேன் என்றார். பாபா மீது அசராத நம்பிக்கை வைக்கும் எந்த ஒரு மனிதருக்கும் பாபாவின் இந்த உறுதிமொழி பொருந்தும். நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தை என்றும் தொலைத்து விடாதீர்கள். உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் மலர்ந்துவிட்டது. பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். உன் பல நாள் கவலை ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் இறைவன் மீதுள்ள நம்பிக்கையை மட்டும் இழக்காதீர். இறுதியில் இறைவன் கைவிடாமல் காத்து ரட்சிப்பான். உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு வேலையை பாருங்கள். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கோ ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உங்களை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டமில்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு சாயப்பாவிற்கு நன்றி. இதை மட்டும் சொல்லுங்கள். உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உங்கள் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் நீங்கள் உணருங்கள். உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்வை தருவேன். என்மேல் நம்பிக்கை வை. நான் இருக்கிறேன் உன்னோடு, உன் குடும்பத்தோடும். இறைவனின் திருவிளையாடல் இது.
உனது வாழ்வில் நடப்பதற்காகவும் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா என்று கேட்க தோன்றுகிறதா உனக்கு? நிச்சயமாக இல்லை. எப்போது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? இந்த சாயி உம்முடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவார். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் அன்புடன் உன்னையும் பாதுகாப்பார். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் மூழ்கி போயிருக்கலாம். அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு. என் நாமத்தை மட்டும் இடைவிடாது சிந்தித்து கொண்டே சொல்லிக் கொண்டே இரு. என் மீது விசுவாசம் கொண்ட உனது துக்க நாட்களை முடித்து வைக்க எனக்கு வெகு நேரம் ஆகாது. எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும்போது எதற்காகவும் கலங்கக்கூடாது. அப்பா, நான் இருக்கிறேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உனக்கு துணை இருப்பேன். ஒரு அடியவரை பாபா ஏற்றுக்கொண்டால் அவரை அவர் தொடர்கிறார். இரவும் பகலும் வீட்டிலும் வெளியிலும் அவருடனேயே இருக்கிறார். அவர் விரும்பியவாறு எங்கு வேண்டுமானாலும் செல்லட்டும். அறிவு கெட்டாத வகையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவருக்கு முன்பாகவே சென்று பாபா அங்கு இருக்கிறார். பாபா நம்மோடு எப்போதும் தீர்க்கமாக இணைந்திருக்கிறார். அவர் உன்னோடு இருக்கும்போது இனி வரும் நாட்களில் உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த சாயின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். இப்போது மனதை அமைதியாக வைத்துக்கொள். சாய் அப்பாவே சமர்த்த சத்குரு, எங்களது பிரார்த்தனைகளை உங்கள் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டோம். அப்பா, அவைகளை ஏற்று அனைத்து பிரார்த்தனைகளையும் விரைவில் நிறைவேற்றி தாருங்கள். சாய்பாபாவிடம் பிரார்த்தனை செய்வோம். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசை போக காரணமாயிருந்தது என்பதை நீ மறந்துவிட்டாய். நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வழி கண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டேதான் நடந்து இருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய். முட்கள் குத்தினதால் தான் அந்த இடத்திலிருந்து உன்னையும் உன் பாதையையும் நீ கவனிக்க ஆரம்பித்தாய். முட்கள் சிறு வழி ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கிறது, உன் கவனம் கீழேயும் உன் பயணத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே. கீழே படுகுழியும் இருக்கலாம் என்று அச்சிறு முட்கள் மூலம் உனக்கு நான் உன் சாய்தேவா காண்பித்தேன். நீயும் அதன் உட்கருத்தை புரிந்து கொண்டாய். நிச்சயம் நீ ஜெயிப்பாய். உன் வழி என்பது உன்னுடைய அகமும் புறமும் சுத்தப்படுத்ததான். அது ஒரு நாளும் உன்னை துன்பத்திற்காக ஏற்படுத்தினது அல்ல. அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். நீ என் பரிபூரண அருள் பெற்ற என் அன்பு பிள்ளை நீ.
யார் என்னை நினைக்கிறாரோ அவரை நான் நிரந்தரமாக ஞாபகத்தில் வைக்கிறேன். எனக்கு வண்டியோ குதிரையோ ஆகாய விமானமோ ரயில் வண்டியோ தேவையில்லை. என்னை யார் அன்புடன் கூவி அழைக்கிறாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே தோன்றுவேன். உனது பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக நான் தீர்த்து வைப்பேன். வலிகள் இருந்தால் அழுவதில் தவறில்லை. கண்ணீர் கூட ஒரு வகையில் பிரார்த்தனை தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களால் பேச முடியாத தருணத்தில் அவைதான் என்னிடத்தில் பேசுகின்றன. நீ ஏன் ஒரு சிறு விஷயத்தை கூட பெரிய விஷயமாய் பார்க்கிறாய்? அனுசரித்து போக வேண்டும் என்று சொல்கிறேன். பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு பிறந்தவர்கள். ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே. புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரம் உருவாகிறது. அந்த இடத்தில்தான் நீ விருட்சமாக வளரப்போகிறாய். நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று நினைக்காதே. நீ இப்படி நினைத்தால், இப்படியே இருந்தால் இறுதியில் சண்டையிலும் வாக்குவாதங்களிலும் தான் அது முடியும். அமைதியாய் இருப்பது சிறந்தது. பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை அது கவசமாய் காக்கும். அமைதியாக உன்னை நீயே தியானித்துக்கொள். ஒரு அமைதியான பூங்காவனம் உன் மனதில் பூக்கும். நிம்மதி தென்றலாய் வீசும். மகிழ்ச்சி மலர்களின் வாசமாய் உன் முன் நறுமணம் தூவும். உன் கோபங்கள், ஆதங்கம், வருத்தங்கள், உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அந்த அமைதி நிலை முன் மண்டியிட்டு குலைந்து போகும். அதனால் இப்போது உன் சூழலில் உன்னை காக்கும் கவசம் அமைதிதான். அதை நீ கடைப்பிடி. உன் வாழ்வு இனிமையாகவும் வாக்குவாதங்கள் இல்லாமலும் மிக சிறப்பாகவும் இருக்கும். வாக்குவாதங்கள் என்றைக்கும் எதற்கும் தீர்வு அல்ல. அதை நீ ஒருபோதும் செய்யாதே. ஒருவர் உன் முன் செய்கின்ற செயல் பிடிக்கவில்லை என்றால் தன்மையாக சொல்லிப்பார். கேட்கவில்லை என்றால் அவர்களை விட்டு விலகிவிடு. அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்தால் உன் நிம்மதிதான் பறிபோகும். அதற்கு என்றைக்குமே இடம் கொடுக்காதே. நிச்சயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியாக வாழ வேண்டும் அல்லவா? வாழ்வில் இன்பம் துன்பம் என இரண்டும் சரிவரதான் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் யாரும் இன்பத்தில் மனவலியை அனுபவிப்பதில்லை. அதனால் இன்பம் வரும்போது இது ஏன் எனக்கு என்ற கேள்வியை யாரும் கேட்டதில்லை. என் பிள்ளையான நீ இரண்டுமே சமமாக பார். எல்லாம் சரியாய் நடைபெறும். நல்லதே நடக்கும். பயம் கொள்ளாதே. நான் என்ற எண்ணம் அறவே இல்லாமல் ஆண்டவனின் பிரதிநிதியாகத்தாம் செயல்படுவதாக கருதி பாபா எல்லா செயல்களையும் புரிந்து வந்தார். ஆண்டவனுக்கு பல பிரதிநிதிகள், அவர்களுள் தாமும் ஒருவர் என ஒரு சமயம் அவர் கூறினார். ஆகவே அவருடைய செயல்களுக்கு கிடைக்கும் புகழும் பாராட்டும் இறைவனுக்கே உரியது என அவர் அவற்றை சிறிதும் பொருட்படுத்தவில்லை. பாபாவை பற்றி சுவாமிஜி எழுதுவதை பார்ப்போம். உதடுகளிலும் உள்ளத்திலும் சதா அல்லா மாலிக் என்ற சொற்கள் நிலைத்து நிற்க, உள்ளம் பகவானிடம் நிலையாக லயம் கொண்டிருக்க, ஆற்றும் செயல்கள் யாவும் இறைவனுடையது என கருதி ஜீவராசிகள் அனைத்திலுள்ளேயும் உறையும் ஈசனுக்கு தொண்டு புரிந்து வந்தவர் பாபா. அவர் விரும்பியது எல்லாம் சேவையே அல்லாது முக்தியோ பிறப்பற்ற நிலையை அடைவதோ அல்லது பிரம்மனிடம் பூரணமாக ஐக்கியமாகி விடுவதோ அல்ல. அப்படி இருக்கும்போது பாபாவிற்கு பெயரும் புகழும் துச்சமே. சீரடிக்கு வந்த ஆரம்ப காலத்திலேயே ஜனங்கள் அவருக்கு அதிக அளவு மரியாதை காட்டத் தொடங்கிவிட்டனர். அவரை பூஜிக்க விரும்பிய போது தமது நிம்மதியான அமைதியான வாழ்க்கையை கருத்தில் கொண்டு அதை தவிர்த்துவிட விரும்பினார். அவரிடம் மகிழ்ச்சி தானாகவே நிறைந்திருந்தது. நைவேத்தியங்களோ புகழ்ச்சியோ கற்பூர ஆரத்திகளோ கூட்டங்கள் சூழ்ந்திருப்பதோ தேவையில்லை என்று பாபா உணர்த்தினார். என்னை தெய்வமாக இன்றி உங்களில் ஒருவனாக என்னை நினைத்து நம்பிக்கையோடு வழிபட்டு வாருங்கள். எல்லாம் நான் பார்த்துக்கொள். கவலைப்படாதே, உன்னுள் உன்னுடனே நான் இருக்கிறேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவுக்கு எதிர்காலம் சந்தோஷமானதாக அமையும். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணையாக நிற்பேன். மனதை அமைதிப்படுத்த கற்றுக்கொள். திடமான உள்ளமும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் நிச்சயம் நீ உன் லட்சியத்தை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் என்னவென்று தெரியுமா? உன் தரத்துக்கு வர முடியாத போது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத போது தான் அவர் இப்படி செய்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் பார்க்கப் போகிறார்கள். என் வார்த்தை மீது நம்பிக்கை வை. நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்கள் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புற முதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றே. பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை, ஒரே முகம்தான். அந்த முகத்தை உன்னிடம் பார்க்கிறேன். உனது நேர்மை உன்னை வழிநடத்திச் செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசீர்வதிப்பேன். வாழ்க்கையில் நீ கண்டிப்பாக ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ என்னை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அதுதான் நீ என்மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று நீ எண்ணும் வேளையில் என்னுடைய கரம் உன்னை நோக்கி வரும். அதை பற்றிக்கொள். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது நல்லதே நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக எண்ணற்ற அருளாடல்களை பக்தர்களின் வாழ்க்கையில் நிகழ்த்தி வரும் shirdi Saibaba தம்முடைய மகா சமாதிக்கு பிறகும் மிகுந்த ஆற்றலுடன் தம்முடைய அருள் திறத்தினால் பக்தர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களை போக்கி அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படுத்துகிறார். குருவாரமான இன்று சத்குரு சாய்நாதரின் பூரண ஆசி பெற்று நீ மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வாய். உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். தைரியமாக போராடு. உன் உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருந்தாதே. அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் நீ ஈடுபடு. இதுதான் உன் லட்சியத்தை அடைய செய்யும் உத்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா காலமும் கவலை கொள்ளாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அத்தவறு நிகழாமல் செயல்பட்டால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி. நீ செய்யும் எந்த காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அத்துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசி. எப்பொழுதும் நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். என்றைக்குமே செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் அம்மாவாக அப்பாவாக நான் உன்னை கண்டிப்பேன். நல்லதே நடக்கும். அன்புடனும் பக்தியுடனும் யார் ஒருவர் எனக்கு ஓர் இலை, மலர், பழம் அல்லது நீரை சமர்ப்பிக்கிறாரோ அந்த தூய்மையான அன்பு காணிக்கையை ஆர்வத்துடனும் தாமதமின்றியும் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படும். குழந்தைகளே, உனது பாரங்கள் முழுவதையும் எனது தாமரை பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. உனது பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. உன்னை பாதுகாக்க அப்பா நான் இருக்கிறேன். கலங்காதே, நல்லதே நடக்கும். என் நாமத்தை மட்டும் தினமும் நீ உச்சரித்து வா. எது நடந்தாலும் அது உனக்கு சாதகமாக மாறும். இந்த சாயப்பா அதை மாற்றித் தருவேன். நீ இரவில் தூங்கப் போகும் முன் உன் நெற்றியில் என் உதியை இட்டுக்கொள். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. உனக்கு நல்ல கனவுகள் வரும். அதில் நானே தோன்றுவேன். அப்பா நான் இருக்கிறேன். ஓம் சாய்ராம்.